அகில உலகத்தில் உள்ள எல்லா மாதாவுக்கும் முதல் வணக்கம். எனக்கு அரிச்சுவடியும் ஆசியுரை தந்த குரு எம் பாட்டன் ஐயன் அவிநாசி பழனிசாமி இறைவனுக்கு பாசமிகு அன்பு வணக்கம். அகில உலகமெல்லாம் அருள் பளிக்கும் அன்னை பிடாரி தெய்வம் குழுமத்தின் உறவுகளுக்கும் ஒட்டுமொத்த முத்தரையர் மக்களுக்கும் முத்தரையர் இளம் தளிரின் முத்தான வணக்கங்கள். முத்தரையும் ஆண்ட முப்பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் மறுரூபம் பூண்டு 21ஆம் நூற்றாண்டில் இன்றைய காலகட்டத்தில் எமது குல மக்களை எல்லாம் அரசியலில் அடையாளப்படுத்த பாரி நாட்டில் பறம்பு நாட்டில் திரு பரமசிவம் அம்பலம் அவர்களை திருப்பத்தூர் தொகுதி எங்கும் அனுப்பி வைத்துள்ளார். எம் பாட்டன் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன் மாறன் பாரிவள்ளல் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் பொறுப்பேற்று தன்னார்வ தொண்டு செய்ய நம்மினத்தார்கள் ஒன்றுபட்டு அல்லும் பகலும் அயராது அயராது பாடுபட்டு எமது குல மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்தை வாரி கொடுக்கும் வள்ளல் பெரும் மகனரின் எட்டாவது பாரிவள்ளல் பரமசிவம் அம்பலம் அவர்களையும் அவர்களுக்கு தோள் கொடுத்த தூண்களாக தாங்கி பிடிக்கும் தன்னார்வ முத்தரையர் சிங்க கூட்டமே, வாழ்க உங்கள் புகழ். நான் சார்ந்த முத்தரையர் சமூகமே, சிந்திக்க வேண்டும். அரசியல் அதிகாரம் இல்லாமல் தென் மாவட்டங்களில் இருக்கின்ற ஒரே சமூகம் என்றால் அது நான் சார்ந்த முத்தரையர் சமூகம் மட்டுமே என்று அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலில் மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் முழு அதிகாரத்தை முத்தரையர்கள் கையில் வைத்துக்கொண்டு யாரை மக்கள் பிரதிநிதிகளாக ஆக்கப்படக்கூடாதோ அவர்களையெல்லாம் அரசியல் அதிகாரத்தில் அமர்த்திவிட்டோம். அதன் பிரதிபலனை முத்தரையர் பெருமக்கள் அனைவரும் தென் மாவட்டங்களில் வாழுகின்ற முத்தரையர் மக்கள் அனுபவித்து வருகின்றோம். மாற்றான் அரசியலில் சூழ்ச்சி செய்து 29 பிரிவுகளாக முத்தரையர் மக்களை பிரித்து வைத்து அரசியல் வளர்ச்சி அடைய முடியாமல் சூழ்ச்சி செய்து வருகின்றார்கள். திராவிட கட்சிகளை வளர்த்துவிட்ட முத்தரையர் சமுதாய மக்களுக்கு சம உரிமை இல்லை என்றபோது முத்தரையர் பெருமக்களே, இளைஞர்களே, முத்தரசிகளே, தாய்மார்களே, திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்காதீர்கள். மாபெரும் ஓட்டு வங்கியை ஒவ்வொரு தொகுதியிலும் வைத்திருக்கும் இனம் முத்தரையர் இனம். ஏன் அரசியல் அடிமைகளாக வாழ வேண்டும்? ஒவ்வொரு தொகுதியிலும் சுயேட்சையாக களத்தில் நிறுத்துங்கள், வாக்களியுங்கள். அரசியல் வரலாற்றை மீட்டெடுக்க முத்தரையர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று திரளுங்கள். நான் சார்ந்த முத்தரையர் சமூகமே, ஆளுக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொண்டு ஆண்டாண்டு காலமாக அரசியல் அடிமைகளாக வாழ நினைக்காதே. அடுத்தவனுக்கு ஓட்டை போட்டு நான் சார்ந்த முத்தரையர் சமூகமே அழுதது போதும். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சிந்தித்து பாருங்களேன்.
திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியின் மொத்த ஓட்டோ 2 லட்சம் சில்லறை ஓட்டு. அதில் நான் சார்ந்த முத்தரையர் சமூகத்தின் ஓட்டு மட்டும் 1 லட்சம் ஓட்டு. ஒவ்வொரு முத்தரையர்களும் வாழ வைக்க ஓட்டு போடுங்கள். பாரிவள்ளல் பரம்பரையை இனமே முத்தரையர் மக்கள் மாற்றத்தை நோக்கி படையெடுக்கும் காலம் வந்துவிட்டது. அதுதான் வருகின்ற சட்டமன்ற தேர்தல். சிவன் என்ற பரமசிவன் அம்பலம் அவர்களை மறந்து விடாதீர்கள். நான் சார்ந்த முத்தரையர் சமூகமே வாக்குச்சாவடிக்கு வாக்களிக்க செல்லும் போது பரமசிவனுக்கே வாக்களியுங்கள். திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை தென்னகமே திரும்பி பார்க்க செய்ய வேண்டும். முத்தரையர் பெருமக்களே, இளைஞர்களே, முத்தரசிகளே, தாய்மார்களே, நானும் சொல்றதை சொல்லிவிட்டேன். ஒரு விரல் புரட்சி வெடிக்கட்டும், முத்தரையர் அரசியல் புரட்சி வெடிக்கட்டும். வாக்களிப்போம், முத்தரையர் ஓட்டு ஒரு முத்தரையருக்கே என்று அனைவரும் உறுதியேற்க வேண்டுகிறேன். நன்றி. நம் இனத்தார் ஆள வேண்டும். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நன்றி. உங்கள் முத்தரையர் இளம் தளிர் நித்யா ஹேமா பூலாங்குறிச்சி.